Hi friends, welcome to T N E Sevai channel. இந்த வீடியோவில் நாம் விவசாயிகளுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பற்றி பார்க்கலாம். அதாவது விவசாய நிலங்களில் உழவு மேற்கொள்ள ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மானியம் வழங்க போகிறதா தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன மற்றும் எப்படி ஆன்லைன் மூலம் அப்ளை பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீமுக்கான மானியம் எவ்வளோன்னு பார்க்கலாம். நாற்பது சதவீத மானியமானது ஹெக்டர் ஒன்றிற்கு அதிகபட்சமாக ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் பின்னேற்பு மானியமாக வழங்கப்படும். அதாவது நீங்கள் ஒரு ஹெக்டருக்கு உழவு செய்கிறீங்கன்னா அதுக்கு அதிகபட்சமாக ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் வரை மானியம் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அப்ளை பண்ண தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். விவசாயியின் ஆதார் அட்டை நகல், நெக்ஸ்ட் நிலச்சான்றிதழ் சிட்டா, பட்டா மற்றும் நில வரைபடம், அடுத்தது வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கத்தின் நகல், சிறுதானிய சாகுபடி மேற்கொள்வதற்கான உறுதிமொழி. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கம்பல்சரி தேவை. நெக்ஸ்ட் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் மாவட்டங்களோட லிஸ்ட்டை பார்க்கலாம். திருவண்ணாமலை, சேலம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, திருச்சி, கரூர், திண்டுக்கல், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் எல்லாம் இந்த திட்டம் செயல்படுத்த போறாங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம். அப்ளை பண்றதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கூகுள் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இதில் ஃபர்ஸ்ட் பேஜில் விவசாயியோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. அதில் name, father name, mobile number, community, gender போன்ற எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போது உங்கள் லேண்ட் டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. அதில் உங்கள் district, taluk, village, land survey number and எவ்வளவு பரப்பளவு என்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது கீழே நெக்ஸ்ட்னு இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் எல்லா டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.